Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே ஆஸ் மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட கேட்கிற உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும் என்று விரும்புகிறேன். சிந்தனைக்காக தெரிந்து கொண்ட திருமறை பகுதி மத்தேயு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது திருவசனம். வேதத்தில் வாசிக்கிறோம், சீசன் என்னும் நாமத்து நிமித்தம் இந்த சிறியில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவருடைய அந்த சுவிசேஷத்திலே ஆண்டவருடைய அந்த நற்செய்தி, இந்த ஆண்டவருடைய ஒரு குட் நியூஸ் இன்றைக்கு நீங்கள் கேட்கிற அந்த செய்தி மூலமாக கர்த்தருடைய நாமத்துக்கென்று கர்த்தருக்கென்று ஒரு கலசம் தண்ணீர் என்று அங்கே சொல்லப்படுகிறது. நம்முடைய கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், உப்பிட்டோரை உள்ளளவும் நினைத்துக்கொள் என்னது. ஸோ இந்த தண்ணீர் என்று சொல்லும்போது தாகம் தீர்க்கக்கூடியது. ஸோ ஆகவே நாம் ஒரு சிறிய ஒரு மனிதனுக்கு சொல்லப்படுகிறது, ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுப்பது மூலமாய் அது சீசன் என்னும் நாமத்து நிமித்தம் கர்த்தருடைய பிள்ளைகள், இல்லை கர்த்தருடைய பணியாளர்கள், இல்லை கர்த்தருடைய ஊழியர்கள், கர்த்தருக்கென்று வாழ்கிற ஒரு கூட்டம், இல்லை கர்த்தருக்கென்று வாழ்ந்து வருகிற வைராக்கியமுள்ள ஒரு ஜனம் யாராகவும் இருக்கலாம். ஸோ அவர்களுக்கென்று செய்யும்போது தேவன் அதற்குடைய பிரதிபலனை ஸோ கர்த்தர் பெருமாளே பரலோகத்திலிருந்தும் பூலோகத்திலிருந்தும் இரட்டிப்பாக தரக்கூடியவர். அதை நீங்கள் காணக்கூடிய விதத்திலே மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறார் என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதற்கு ஒரு நல்ல ஒரு ஆதாரத்தின் எடுத்துக்காட்டாக யாத்திராகமம் இருபதாம் அதி ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் தியானத்தில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். அங்கே சொல்லப்படுகிறது, இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார், ஜனங்கள் பெருகி மிகவும் பலத்து போனார்கள். ஸோ ஒரு சட்டம் பிறந்தது. அப்பொழுது எபிரேய ஸ்திரீகளுக்கு பெற்றெடுக்கிற ஆண் குழந்தைகளை கொன்று போட வேண்டும் என்று அங்கே ஒரு சட்டம் பார்வோன் மூலமாக எகிப்து தேசத்திலே சட்டம் எழுந்தது. ஆனால் அந்த மருத்துவச்சிகள் ஒரு ஒரு அன்புள்ளவர்கள், ஒரு தயவுள்ளவர்களாக இருந்தார்கள். எபிரேய ஸ்திரீகளுடைய குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை குறிப்பாக கொன்று போட மனதில்லாதவர்களாக அந்த குழந்தைகளை அவர்கள் காப்பாற்றினார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஸோ வேதத்தில் வாசிக்கிறோம், மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்கள். ஸோ மனிதருடைய தயவு என்பது மிக அவசியம்.
வேதத்தில் அருமையாக வாசிக்கிறோம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்து வசனத்திலே, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், தேவ தயவிலும் மனித தயவிலும் பலப்பட்டான். இந்த உலகத்திலே நமக்கு மனிதனுடைய தயவும் தேவை, தேவனுடைய தயவும் தேவை. மருத்துவச்சிகள் அந்த எபிரேய ஸ்திரீகளுக்கு தயவு காட்டினபடியினால் அவர்கள் தழைத்தார்கள், பெருகினார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சோ இதன் மூலமாக இருபத்தி ரெண்டாம் வசனம், அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளெல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் மக்கள் எல்லாம் உயிரோட வைக்கவும் ஜனங்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். சோ இவர்கள் கட்டளை மீறினார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தங்களுடைய உயிரையும் கூட பயணம் வைத்து காப்பாற்றினதினால் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே பலுகி பெருகினார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சோ உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வருகிறவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள், இவர்களோ தழைத்து ஓங்குவார்கள் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். ஸோ இது இன்னொரு ஒரு அருமையான ஒரு விருப்பமான எனக்கு ஒரு பகுதி யோசுவா. ஸோ கர்த்தர் நீங்கள் வாசிக்கலாம். இரண்டாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே வேதத்தில் வாசித்திருக்கிறோம். எரிகோ கோட்டை, எரிகோவை தகர்க்கும்படி அந்த யோசுவா என்ற ராஜா என்ன செய்கிறார்? அருமையான வேவுக்காரர்கள் ரெண்டு பேரை அனுப்புகிறார். இவர்கள் போனவர்கள் அந்த எரிகோ கோட்டை மேல் குடியிருந்த ராகாப் என்னும் வேசி வீட்டிற்குள் பிரவேசிக்கிறார்கள். இங்கே ஒற்றர்கள் வேவாக்கர்கள் வந்துவிட்டார்கள் என்பதை அறிந்து கொண்ட ஜனங்கள் அவர்களை தேடி பிடிக்க அலைந்த போது இவர்கள் அவர்களை காப்பாற்றி அவர்களை விட்டுவிட்டதாக வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு வேசியானவள் ஊரிலே ஒதுக்குப்புறமான ஒரு எரிகோவினுடைய மதில்கள் மேல் அவள் குடியிருந்திருக்கிறாள். ஸோ அந்த என்ட்ரன்ஸ் ஆஃப் the அந்த எரிகோ, ஸோ அந்த எரிகோ கோட்டையின் மேல் உட்கார்ந்திருக்கிறாள். அவருடைய பணியானது ஒரு வேசியின் பணியாக இருந்திருக்கிறது. ஆனால் அவள் செய்த ஒரு நல்ல காரியம், கர்த்தருடைய பிள்ளைகளை அவள் காப்பாற்றினது மூலமாய் தேவன் அவளை நினைத்தருளினார். இது மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே சொல்ல, எரிகோவை வேவு பார்க்க யோசுவா அனுப்பின ஆட்களை ராகாப் என்னும் வேசி மறைத்து வைத்தபடியினால் அவளை அவள் தகப்பன் வீட்டாரையும் அவளுக்குள்ள யாவரையும் யோசுவா உயிரோ உயிரோடு வைத்தான். அவள் இஸ்ரவேலுக்குள் இஸ்ரவேல் நடுவிலே குடியிருக்கிறாள். ஓரத்தின் ஒதுக்குப்புறத்தில் இருந்தவள் கர்த்தருக்கென்று கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு செய்த நன்மையினால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் நடுவில் குடியிருக்கிறாள். தேவன் நடுவில் அப்படி என்றால் என்ன? ஒரு உயர்ந்த ஜாதியாக, ஒரு உயர்ந்த நற்குல சாட்சியாக அவளை நிறுத்தியிருந்தார். சோ கர்த்தர் யாராக இருந்தார், நீ ஆண்டவர்களுடைய பிள்ளைகளை நேசிக்கிறவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளை நினைத்து பார்க்கிறவர்கள், தேவாதி தேவன் மகிமையானவர், மேன்மையானவர். அவருடைய பிள்ளைகளை, அவருடைய பணி செய்கிற பிள்ளைகளை அவருக்கென்று அவர்களுக்கென்று ஏதாவது ஒரு நன்மையான காரியங்களை செய்யும் போது அதனுடைய பிரதிபலனானது பரலோகத்திலிருந்து அவர்கள் பூலோகத்தில் வாழ கர்த்தர் வழிகளை வகுத்து அவர்களை மேன்மைப்படுத்துகிறார் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். மருத்துவச்சிகள் குடும்பங்கள் தழைத்தது. ராகாபினுடைய குடும்பம் எரிகோவிலே சிட்டில, மெயின் சிட்டில அவள் குடியிருந்தாள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வந்தது. என் நாமத்தின் நிமித்தம் தன் சீஷன் என்று ஒரு கலசம் தண்ணீரை குடிக்க கொடுத்தவன் பலனை காண்க. ஜெபம் செய்வோம். அப்படி நல்ல ஆண்டவரே, உமக்கென்று உடைய நாமத்துக்கென்று உடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களுக்கு உடைய பணி செய்கிற பிள்ளைகள் இல்லை கர்த்தருடைய பிள்ளைகள் என்று அறிந்து செய்யப்படுகிற தர்மம், ஈகை ஒவ்வொன்றுக்கும் நன்மை செய்வீர் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவராகவும், சோ புனிதனுக்கு புனிதனாகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவனாகவும் வெளிப்படுகிற ஆண்டவர். மனிதன் எதை செய்கிறானோ அதை அவன் பெற்றுக்கொள்கிறான் என்பதற்கான அடையாளத்தை வாசித்தோம், சிந்தித்தோம். இப்படியாக நற்கிரிகள் செய்ய நாங்கள் எங்களையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் தருகிறோம். கேட்ட ஆண்டவர் இதை வாட்ச் பண்ண ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதியும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. மீண்டும் சந்திப்போம்.